நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜெகதீஷ் ரவி. புத்தக விமர்சனம். புத்தக விமர்சனம் அப்படின்றத விட புத்தகத்தினுடைய பார்வை அப்படின்னு தான் வந்து நாங்கள் பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு ரீடருக்குமே வந்து ஒரு புத்தகம் பிடிக்கும். அந்த புத்தகம் வந்து அவங்களுடைய பார்வையில தான் வந்து எப்பயுமே பார்க்கப்படும். இன்னைக்கு நான் எடுத்திருக்க புத்தகம் வந்து ஏழு தலைநகரம். நான் இந்த பேர் கேட்கும் போதே வந்து ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு புலப்படும். அது என்ன அப்படின்னா வந்து கண்டிப்பா அது ஒரு ஃபேண்டசி ஸ்டோரியா தான் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே வந்து புரிஞ்சிருக்கும். ஒரு ஃபேண்டசி ஸ்டோரி தான். ஸோ கற்பனைகள் நிறைந்த தந்திரங்கள், மாயாஜாலங்கள் நிறைந்த ஒரு கதையை பத்தி தான் நான் பேச போறேன். ஏழு தலைநகரம் இந்த புத்தகம் வந்து எப்படி அப்படின்னா வந்து முழுக்க முழுக்க மாயாஜாலங்கள் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த ஏழு தலைநகரம் வந்து எப்படின்னா வந்து தினம் ஒரு வண்ணம் மாறும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கு பக்கத்துலயே வந்து கண்ணாடி தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கும். இந்த தெரு தான் வந்து முழுக்க முழுக்க மாயாஜாலங்கள் நிறைந்த தெரு. இந்த கண்ணாடி தெரு அந்த பேர்லயே வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். கண்ணாடி தெருனா என்ன அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட எல்லா வீடுகளும் எல்லா தெருக்களும் ஒரே மாதிரியே இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம் அப்படின்னா வந்து அந்த தெருவினுடைய முனையில வந்து ஒரு பிச்சைக்காரர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. அந்த பக்கத்துல போய் பார்த்தா அதே பிச்சைக்காரர் அந்த முனையிலையும் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. சோ இதுதான் கண்ணாடி நகரம். கிட்டத்தட்ட வந்து ரிஃப்ளெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த கண்ணாடி தெருவுல வந்து உள்ள போறதுக்கே எல்லாருமே பயப்படுவாங்க இந்த ஏழு தலை நகரத்துல இருந்து. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து அந்த தெருவுல வந்து காலடி எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒவ்வொரு அடிக்கும் 2 வயது வந்து அதிகமாகும் அப்படின்னு ஒரு நிறைய கதை அந்த தெருவை பத்தி இருக்கும். அதனால யாருமே பயப்பட்டு அந்த தெருக்குள்ள போக மாட்டாங்க. பட் அங்க இருக்க எல்லா மனிதர்களுக்கும் அந்த தெருவை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு பெரும் ஆசை இருக்கும். இந்த கதையினுடைய நாயகன் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து அசிதன். அசிதனுடைய தாத்தா வந்து கிட்டத்தட்ட வந்து சலீம் அலி மாதிரியான ஒரு கேரக்டரா தான் பண்ணியிருப்பாரு. சோ அவருக்கு வந்து பறவைகள் மேல வந்து மிகப்பெரிய ஆசை இருக்கும். நிறைய பறவைகளை வந்து தன்னோட வீட்டுல வச்சு வளர்த்துட்டு இருப்பாரு. அப்படி வளர்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து விசித்திரமான ஒரு பறவையை கொண்டு வருவாரு. அந்த பறவையினுடைய பெயர் வந்து மானி. அந்த மானியினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா வந்து அது ஒரு பேசும் பறவை. நைட்டு வந்து அந்த பறவையை வந்து கூண்டுல வச்சு ஒரு அறையில வச்சுட்டு தாத்தா படுத்துவாரு. திடீர்னு பார்த்தா வந்து அசிதனுக்கு வந்து யாரோ பேசுற குரல் கேட்கும், சிரிக்கிற குரல் கேட்கும். யாரு பேசுறா, யாரு சிரிக்கிறா அப்படின்னு சொல்லி தேடி போய் பார்க்கும்போது பார்த்தா என்ன நடக்கும் அப்படின்னா வந்து இந்த மானி பறவை தான் பேசும், இந்த மஞ்சள் பறவை. எனக்கு வந்து அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், என்னது இந்த பறவை பேசுதா அப்படின்ட்டு. சோ வந்து அப்புறம் அவங்க தாத்தா கிட்ட கேட்கும்போது தாத்தா சொல்லுவார், இந்த மாதிரி இது ஒரு விசித்திர பறவை, இது பேசக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து நாங்க கண்ணாடி தெருக்கு எப்படியாவது ஒரு நாள் போயிடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். அதை ஒரு நாள் எங்க தாத்தா வந்து லைப்ரரி போகலாம் அப்படின்னு, நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போவோம். பறவைகளை பத்தி எல்லாம் நான் நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, குறிப்பா இந்த மானி பறவையை பத்தி நிறைய படிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி போவாங்க. அப்படி போகும்பொழுது அந்த ரயில்வே ஸ்டேஷன் போவாங்க. போய் வந்து பிளாட்ஃபார்ம்ல உட்காருவாங்க. இவன் உடனே கேட்பான், ஏன் தாத்தா அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காரும், ட்ரெயின் வரட்டும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு. இல்ல உட்காரு அப்படின்னுவாரு. உட்கார்ந்த உடனே அந்த பிளாட்ஃபார்மே ட்ரெயினா மாறி போகும். அது ஒரு பெரும் வியப்பை கொடுக்கும். அங்க போனோடனே நூலகத்துக்கு போவாங்க. நூலகத்துக்கு போனா வந்து நூலகம் வந்து பேசும், உங்களுக்கு என்ன புத்தகம் வேணும் அப்படின்னு சொன்னோடனே எங்க தாத்தா வந்து இந்த பறவையை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். உடனே வந்து மூணாவது தளத்துக்கு போங்க, அங்க இந்த புத்தகம் இருக்கு அப்படிங்குவாங்க. மூணாவது தளத்துக்கு போனா வந்து மூணாவது தளத்துல வந்து அந்த புத்தகங்கள் வந்து நேரடியா பேசும். சோ வந்து இந்த பறவையை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, நான் தான் அந்த புத்தகம், என்ன எடுத்து படிங்க அப்படின்ட்டு இப்படி பல மாயாஜாலங்கள் இருக்கும். உடனே வந்து அசிதனுக்கு வந்து ஒரு விஷயம் புரியும். சரி, இந்த லைப்ரரியில நம்ம எது கேட்டாலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து கண்ணாடி தெருக்கு போறதுக்கு மேப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பான்.
அப்போ வந்து அந்த நூலகம் வந்து சொல்லும், இந்த மாதிரி வந்து ஆறாவது மாடிக்கு போங்க அப்படின்னா. ஆறாவது மாடிக்கு போனா அந்த மேப் இருக்கும், அந்த மேப் பேசும், இந்த வழியா போனா கண்ணாடி நகரத்திற்கு போகலாம் அப்படின்லாம் சொல்லும். ஸோ வந்து இப்படி வந்து பல மாயாஜாலங்கள் நிறைந்த புத்தகமா வந்து இந்த புத்தகம் இருக்கும். அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் என்ன ஆகும் அப்படின்னா வந்து இந்த கண்ணாடி நகரத்துக்கு எப்படியாவது போகணும் அப்படின்ற ஒரு ஆசையோடையே வாழும் பொழுது ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து இந்த மானி வந்து சொல்லும், அந்த மாதிரி வந்து ஒரு பையன் வந்திருக்கான், ஒரு பையன் வந்திருக்கான் அப்படின்ட்டு. யாரு அப்படின்னு போய் பார்த்தா வந்து சிறகு முளைத்த ஒரு பையன் வந்து பறந்து வருவான், பீகான்னு சொல்லக்கூடிய ஒரு பையன். அந்த பையன் கிட்டத்தட்ட வந்து நாயகன் மாதிரியே இருப்பான், அசிதன் மாதிரியே வந்து ஒரே ஒரு ஒற்றுமையில இருப்பான். ஒரே ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா இந்த பையனுக்கு சிறகு இருக்கும். நம்ம அசிதன் வந்து கேட்பான், நீ யாரு, எங்க இருந்து வரேன் அப்படின்னு கேட்கும்போது நான் கண்ணாடி தெருவுல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லுவோம். உடனே நம்ம கதாநாயகன் வந்து ஆர்வம் வந்து இன்னும் தூண்டப்படும். கண்ணாடிக்கார தெருவில் இருக்கிற ஒரு மனுஷனை நம்ம பார்த்துட்டோம், ஸோ வெகு விரைவில் வந்து கண்ணாடி தெருவுக்கு நம்ம போறதுக்கான வாய்ப்பு கிடைச்சோம் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்துடும். டெய்லி வந்து இந்த மாதிரி அந்த பறக்கும் பையனான பீகா வந்து டெய்லி வருவான், டெய்லி பேசுவான், டெய்லி ஒரு இன்ட்ராக்ஷன் நடக்கும். ஸோ இப்படியே வந்து வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கும். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா பீகா வரமாட்டான். பீகா வரல, என்னாச்சு அப்படின்னு சொல்லி தேடல் ஆரம்பிக்கும் பொழுது பீகா வந்து இரும்பு கை கொண்ட ஒரு அரக்கனால வந்து ஒரு பெரிய மரத்துல வந்து சிறை வைக்கப்படுவதாகவும், ஸோ வந்து அவரை காப்பாத்துறது நம்மளாலதான் முடியும் அப்படின்னு சொல்லி இந்த மானி இந்த பேசும் பறவை வந்து நம்ம அசிதனுக்கு சொல்லும். அசிதன் வந்து சரி நம்ம என்ன பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து காப்பாத்துறது அப்படின்னு சொல்லும்போது மூன்று கதை சொல்லிகள் இருப்பாங்க. ஸோ முன்னாடியே சொன்ன எஸ்ஆர்வே ஒரு கதை சொல்லிதான் இந்த புத்தகத்தினுடைய எழுத்தாளர். மூன்று கதை சொல்லிகள் இருப்பாங்க. அவங்க வந்து கதை சொன்னா வந்து எப்படியாவது வந்து இந்த பீகா வந்து விடுவிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று கதை சொல்லிகளோட கண்ணாடி நகரத்துக்குள்ள போய் பீகாவை வந்து விடுவிப்பாங்க. விடுவிச்சு ஸோ வந்து பீகா வந்து வெளியில வந்து என்ன பண்ண போறாங்க, கண்ணாடி நகரம் இவங்க பார்வையில எப்படி தெரியுது, எப்படி வந்து கண்ணாடி நகரத்தை வந்து இவங்க வந்து அனுபவிக்கிறாங்க அப்படின்றதுதான் இந்த முழு கதையும். நன்றி, வணக்கம்.